Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது, ஆமாம், நீங்கள் தமிழில் பார்த்துட்டு வந்த மாதிரி பிரான் ஃப்ரை பண்ண போகிறோம், லைட்டாக கிரேவியோடு சேர்த்து. ஸோ நான் இது வரைக்கும் பிரான் பண்ணதே இல்லை, இப்போ தான் ட்ரை பண்ண போகிறேன். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் பார்க்க போகிறீங்க. எக்ஸ என்ன சொல்கிறது, எனக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எப்படி வரப்போகுது அப்படின்னு. அது பார்க்குறதுக்கு ஒரு பூச்சி மாதிரியே இருக்குது அப்படிங்கிறதுனால எனக்கு அது சாப்பிட பிடிக்காது. பட் சமைச்சு கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். எத்தனையோ தடவை ஹஸ்பண்ட் வந்து சமைக்க சொல்லியோ அதை நான் சமைக்காமல் அவாய்ட் பண்ணிட்டேன் பயந்துட்டு. ஸோ இதுக்கப்புறம் அப்படி இருக்கக்கூடாது, கேட்டதை சமைச்சு கொடுத்துடணும் அப்படின்னு டிசைட் ஆகிட்டேன். அவரை நான் எதிர்பார்க்காத மாதிரி எனக்கு என்னை கேட்டால் நான் ஒத்துக்க மாட்டேன், வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி ப்ரான் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ நானும் டிசைட் பண்ணிட்டேன், அவங்க கேட்டால் இனிமேல் எதையும் நோ சொல்லாமல் செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு. ஸோ ப்ரான் வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நான் வந்து ஒரு ஆஃப் கிலோ ப்ரான் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையானது ஆனியனு, டொமேட்டோ, கருவேப்பிலை. இதை எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி ப்ரான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது டொமேட்டோ, ஆனியன், கருவேப்பிலை. ஓகே, அப்புறம் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அறுபத்து ஸோ அடுப்பில் கடாயை வச்சு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கடாயை சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடணும். ஸோ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சோண்டு சீரகம். இதை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதோட ஆனியன் சேர்க்க போகிறோம். ஸோ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு சின்ன சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆனியனை சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஆனியன் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
ஸோ ஆனியன் வந்து ஒரு மாதிரி ரோஸ்ட் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இந்த இந்த டைமில் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஓகேங்களா? இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நாம் வதக்கி எடுத்துக்க போகிறோம். அடுத்தது டொமேட்டோ சேர்த்துக்க போகிறோம். டொமேட்டோ வந்து நல்லா கிரேவி ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா பழுத்த டொமேட்டோவை பார்த்து ஒரு பெரிய சைஸ் டொமேட்டோவாக நான் எடுத்திருக்கேன். நான் வந்து இப்போ பிரானை வந்து நல்லா தொக்கா பண்ண போகிறேன் அப்படின்றதுனால ஒரு டொமேட்டோ சேர்த்துருக்கேன். இல்லை உங்களுக்கு கிரேவி வந்து நிறைய வேணும், நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டொமேட்டோஸ் வந்து நல்லா பழுத்ததாக பார்த்து சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. ஸோ டொமேட்டோ ஆனியன் எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். அதோட ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்கிறேன். இன்னும் கொஞ்சம் கிரேவியாக நல்லா டொமேட்டோ வந்து வதக்கிக்குவோம். நீங்கள் எந்த அளவுக்கு டொமேட்டோ ஆனியனை வந்து வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற பிரானை சேர்த்துக்க போகிறேன். ஓகே, ஸோ நான் வந்து ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். ப்ரானில் உங்களுக்கு நிறைய கிரேவி வேணும், ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும், இல்லை ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா டொமேட்டோ ஆனியன் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ஸோ இது கொஞ்ச நேரம் அப்படியே பாயில் ஆகட்டும்.
ஓகே, ஸோ பிரான் வந்து ஒரு மாதிரி வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து பிணைஞ்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஆஃப் லெமன் பிணைஞ்சிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட நாம் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சாரி ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நாம் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த கண்டிஷனில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பிரானு நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ இதோட நாம் ஒரு ஆஃப் கிளாஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். பிரான் வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதனால நீங்கள் ஒரு ஆஃப் டம்ளர் மட்டும் வாட்டரை சேர்த்துக்கோங்க.
ஸோ இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் தந்தப்பா. ஓகே, சூப்பராக இருக்குது. கிரேவி வந்து சூப்பராக கொதிச்சிருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் குழம்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க நினச்சிங்க அப்படின்னா இந்த பதத்தில் வந்து இறக்கி மூடி போட்டு வச்சுக்கோங்க. ரைஸோட, சப்பாத்தியோட, பூரியோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு கொஞ்சம் இன்னும் கிரேவி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மூடி போட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுண்டி பார்க்கலாம். வாவ், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். பிரான் வந்து அந்த ஆயிலெலாம் வந்து அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஓக ஓரத்தில் ஒரு மாதிரி நம்மளோட கடாயோட ஓரத்தில் இப்போ அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ நம்மளோட பிரான் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதை நீங்கள் சாதத்தோடையும் பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி. என் ஹஸ்பண்ட் வந்து என்னை இறுக்கமாக பிடிச்சி ரெண்டு கையும் எனக்கும் பிரானை ஊட்டி விட்டார். சாப்பிட்டு தான் ஆகணும், நாங்கள்லாம் சாப்பிட்றோம், வேறு லெவல் டேஸ்ட்டு அப்படி இப்படின்னு. சாப்பிட்டேங்க, நல்லா தான் இருக்குது. நான் ரொம்ப நாளாக வந்து ப்ரான் சாப்பிட்றதுக்கு பயப்படுவேன். ஏன்னா அது பார்க்குறதுக்கு ஒரு பூச்சி மாதிரியே இருக்கும். அதனால எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, வாமிட் வர மாதிரியே இருக்கும் பார்க்கும்போதே. பட் என் ஹஸ்பண்ட் வந்து என்னையும் எனக்கு சாப்பாடு வச்சுட்டாரு. டேஸ்ட்டு மட்டும் வேறு லெவல் இருக்குது. என்ன சொல்கிறாரு, நீ ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண மாதிரியே இல்லை, வேறு லெவல் இருக்குது அப்படின்னு ஒரு மாஸ்டரே நம்மளை பாராட்டும் போது பெருமையாக தானே இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்கள் எல்லோரும் கூட உங்கள் வீட்டில் ஃபஸ்ட் டைம் ப்ரான் வந்து செய்கிறீங்க அப்படின்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ண வரேன். Okay, bye.